மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, நல்லோர்களே, இலங்கை ஒலிபரப்பு கூட்டு ஸ்தாபனத்தின் அறிவிப்பாளரும் அதேபோல பல்வேறு நிகழ்வுகளை அவருக்கே உரிய பாணியில் மிக அற்புதமான முறையில் தொகுத்து வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான சொல்லாடல் கொண்ட தொகுப்பாளருமான பி ஹெச் அப்துல் ஹமீத் என்று சொல்லப்படுகிற அந்த ஒரு சிறந்த ஒரு கலைஞர் சென்ற ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி மரணமாகி போனார் என்ற ஒரு தகவல் வதந்தியாக தமிழகம் முழுவதும் மட்டுமல்ல உலகெங்கிலும் வாழுகிற தமிழ் பேசுகிற நன்மக்களின் செவிகளுக்கு எட்டி, அதனால் அந்த மக்கள் பதை பதைத்து போய் அவருக்கு போன் செய்து கேட்டார்கள் என்ற தகவலை நாம் பார்க்கிறோம். பின்பு அவருடைய ரசிகர்கள் யாவரும் அவருக்கு அடுக்கடுக்காக வரிசை கிரமமாக போன் செய்து போன் செய்து விசாரித்து கொண்ட பொழுது அவர் சொன்னார், தன்னை பற்றி ஊடகங்கள் தவறான முறையில் ஒரு தகவலை பரப்பி இருக்கிறது, நான் நன்றாக இருக்கிறேன், ஆரோக்கியமாக இருக்கிறேன், எனக்காக துஆ செய்யுங்கள் என்றெல்லாம் அவர் வேண்டிக் கொண்டதாகவும், அதே போல பின்பு ஒரு காணொலி ஒன்றை அவராக பதிவிட்டு வெளியிட்டதை நாம் எல்லாம் பார்த்தோம். அந்த காணொலியில் அவர் பல்வேறு தகவல்களை நமக்கு சொல்கிறார். சமூகத்துக்கு தேவையான சில சங்கதிகளையும் அவர் அதில் பொதிந்து பேசுவதை நாம் பார்க்கிறோம். அதாவது அவர் சொல்ல வருகிற தகவல், நேற்று இரவு, அதாவது நேற்று இரவு முதல் இன்றைய நேரம் வரைக்கும் நான் நிம்மதியான முறையில் நித்திரை கொள்ளவில்லை என்று அவர் சொல்வார். அதாவது நான் மரணித்து போய்விட்டேன் என்ற ஒரு தவறான தகவல் மக்கள் மன்றத்தில் எட்டியவுடன் என் மீது பிரியம் கொண்டவர்களெல்லாம் எனக்கு போன் செய்து போன் செய்து அவர்கள் பேசுகிற பொழுது நான் இந்த முனையில் பேசுகிறேன் என்பதை அறிந்தவுடன் அவர்களிலே பல பேர் கதறி அழுதார்கள் என்பதை அவர் தெரியப்படுத்துகிறார். மட்டுமல்ல, அவர் சொல்கிறார், இத்தனை ஆயிரம் நல்லுள்ளங்களை பெறுகிற அளவுக்கு என் தாயவள் என்ன தவம் செய்து என்னை பெற்றெடுத்தாளோ என்று எண்ணுகிற அளவுக்கு என்று அவர் சொல்லி கண்ணீர் சிந்துகிற காட்சிகளை எல்லாம் நாம் பார்த்தோம் நல்லோர்களே. அது மட்டுமல்ல, அவர் சொல்ல வருகிற தகவல், இவ்வாறு செத்து பிழைப்பதென்பது எனக்கு இது மூன்றாவது முறை என்று தெரியப்படுத்துகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாவது ஆண்டு என்னை ஒரு முறை இப்படித்தான் இலங்கையில் உள்ள பல நபர் சேர்ந்து அப்துல் ஹமீது என்பவர் அவரும் அவருடைய மனைவி மக்களோடு நெருப்பில் கருகி இறந்து போனார் என்று ஒரு தகவல் வந்தது.
அதற்கு பிறகு ஒரு யூடியூபர் ஒருவர் தனக்கு சப்ஸ்கிரைபர் அதிகமாக வேண்டும் என்ற எண்ணத்திலோ என்னவோ நான் மரணித்து விட்டேன் என்ற ஒரு தகவலை அவர் சகட்டு மேனிக்கு பரப்பிவிட்டார். மூன்றாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி என்னை பற்றி இப்படி ஒரு மரண தகவல் பரப்பப்பட்டிருக்கிறது என்ற விஷயத்தையும் அவர் அங்கு தெரியப்படுத்தினார். அந்த காணொலியை நாம் எல்லாம் பார்த்திருப்போம். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, இந்த சமுதாயம் இவரை மட்டுமல்ல, இந்த சமூகம் இவரை மட்டுமல்ல, ஏராளமான பிரபலங்களை உயிரோடு இருக்கும் பொழுதே மரணத்தை தழுவுமாறு செய்திருக்கிறது. மக்கா முக்கர்ரமாவில் அமைந்திருக்கும் மஸ்ஜிதுல் ஹரம் பள்ளியினுடைய தலைமை இமாம் அஷேக் அப்துல் ரஹ்மான் சுதைஸ் அவர்கள் பல முறை இந்த சமூகத்தால் மரணிக்கப்பட்டிருக்கிறார். ஒரு வருஷம் ஒரு வருஷத்துக்கு முன்னால கூட அப்படியே இறந்து போயிட்டாருங்கிற மாதிரிலாம் தகவல் வந்துச்சு. அதே போல மறைந்த இஸ்லாமிய பாடகர் நாகூர் இ எம் ஹனீஃபா அவர்கள் கூட அவர் வாழும் காலத்திலேயே பலமுறை மக்களால் சாகடிக்கப்பட்டிருக்கிறார். அதாவது மரணமாயிட்டாரு மரணமாயிட்டாரு அப்படிங்கிற ஒரு வதந்தி. எந்த ஒரு தகவலையுமே தீர்க்கமாக விசாரிக்காமல் அதை பரப்புவது கூடாது. நாம் கூட என்ன செஞ்சிடறோம் அப்படின்னு சொன்னா, வாட்ஸ்அப்ல சில தகவல் நம்பகமான நபரிடத்தில் இருந்து இருந்து வரும் பொழுது அதை நாம் பிறருக்கு ஃபார்வேர்ட் செய்கிறோம். பிறர் அங்கு ஆய்வு செய்துவிட்டு நமக்கு சொல்லுவார், இது தவறான செய்தி, இது இப்படி அல்ல என்றவுடன் நாம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகிறது. அதனால கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, இவ்வாறான ஒரு தவறான தகவல்களை, ஒரு வதந்தியை நாம் இப்படி பரப்புவது என்பது அது சரியல்ல என்பதையும் நாம் கவனத்தில் கொள்வதோடு, இந்த சமூகம் மரண செய்தி என்று மட்டுமல்ல, மரணமான தகவல் என்று மட்டுமல்ல, சிலர் சில பேரை நாம் பார்க்கலாம், அன்றாடம் சில பொய்யான பொய்யான தகவல்களை, பொய்யான அவதூறுகளை, பொய் பிரச்சாரங்களை இந்த ஊடகங்கள் மூலமாக, காணொலியின் மூலமாக இப்படி செய்து கொண்டு அதை பரப்ப விட்டு கொண்டு ஓரமாக இருந்து வேடிக்கை பார்க்கக்கூடிய சில மனோநோயாளிகளும் இருக்கிறார்கள். இதை செய்வதே அவர்களுக்கு வேலை. ஏதாவது ஒரு பொய்யான தகவலை சொல்லி விட்டுறது சமூகத்துல, ஒரு அவதூறை பரப்பி விட்டுட்டு என்ன செய்யறது அப்படின்னு சொன்னா ஒரு ஓரமா உட்கார்ந்து வேடிக்கை பார்க்கிறது, ரசிக்கிறது. இவ்வாறான மனநோயாளிகளும் சமூகத்தில் இருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். பொதுவாக தகவல் தொடர்பு சாதனங்கள் வாயிலாக உண்மையை விட அதிகமான பொய் தான் பரப்பப்படுகிறது. வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும், இன்ன பிற தகவல் தொழ தொழில் தொடர்பு துறை, அந்த தகவல் தொடர்பு துறை சாதனமாக எதுவாக இருந்தாலும் சரி, அதில் வருகிற ஒரு செய்தி வருதுன்னு சொன்னா இந்த கம்பெனிக்காரன் ஒரு மாதிரியா சொல்றான், அந்த கம்பெனிக்காரன் ஒரு மாதிரியா சொல்றான், இந்த கடைக்காரன் ஒரு மாதிரியா சொல்றான், அந்த கடைக்காரன் ஒரு மாதிரியா சொல்றான். ஒரு தகவல் தான் அது பலவாறாக திரித்து அங்கு சொல்லப்படுவதை பார்க்கிறோம்.
கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, உண்மையை விட உண்மைக்கு புறம்பான தகவல்கள் தான் இவற்றின் மூலமாக பரப்பப்படுகிறது. அதற்கு பெயர் தான் நாம் வதந்தின்னு சொல்றோம். வதந்தி, வதந்தியை பரப்புவது என்பது ஒரு முஸ்லிமுக்கு தகுமான செயல் அல்ல. ஒரு தகவல் வருகிறது என்றால் அதை ஆய்ந்தறிந்து அதை நாம் சொல்ல வேண்டும், இல்லை என்றால் அதை எப்படியே விட்டுவிட வேண்டும். அதே நேரத்தில் நாம் பார்க்கிறோம், ஒருவரை ஒரு ஒருவருக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னா அவருடைய மானம் மரியாதையோடு விளையாடுகிற ஒரு நிலை. அவர் அப்படி செஞ்சிட்டார் இப்படி செஞ்சிட்டார்னு சொல்லி ஒரு நல்ல மனிதரை பற்றி அவருக்கு அசிங்கம் ஏற்படட்டும், அவருடைய புகழுக்கு இழுக்கு ஏற்படட்டும் என்று தகவல்களை தாறுமாறாக பரப்பி விடுகிற சில மக்களையும் நாம் பார்க்கிறோம். ஆனால் அல்லாஹ் குர்ஆனில் பேசுகிறான், இப்படி ஒருவர் மீது அவதூறு சொல்லுதல் என்பது, ஒருவர் குறித்து வதந்தியை கிளப்பி விடுவது என்பது, இது இந்த உலகத்தில் தண்டனைக்குரிய காரியம் என்றாலும் கூட மறுமையில் நிச்சயமாக அவர் தண்டிக்கப்படுவார். மறுமை நீதிமன்றத்தில் நிச்சயமாக அந்த மனிதர் தண்டிக்கப்படுவார். ஏன்னா குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் தஆலா வெறுமனே தொழுகை ஜக்காத்தை பற்றி மட்டும் சொல்லல. ஒரு மனிதன் இந்த மனிதனோடு எப்படி பழகணும், எப்படி வியாபாரம் செய்யணும், எப்படி அரசியல் செய்யணும், எப்படி நிர்வாகம் செய்யணும், எப்படி கொடுக்கல் வாங்கல் செய்யணும், எல்லா விஷயத்தையும் அல்லாஹ் தஆலா சொல்லித் தருகிறார். ஏதோ சில மந்திர சொற்கள் பதியப்பட்ட புத்தகம் என்றல்ல குர்ஆன். மனிதனுடைய வாழ்வுக்கு தேவையான, ஒரு மனிதன் காலையிலிருந்து இரவு படுக்கைக்கு செல்லும் வரைக்கும் என்னென்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத வாழ்க்கை வாழ்க்கை வழிமுறைகளை சொல்லித் தருவதுதான் குர்ஆன். அதில் உடல் ஆரோக்கியமும் இருக்கிறது, ஜின்களிடமிருந்து பாதுகாப்பும் இருக்கிறது, அனைத்தும் இருக்கிறது. குர்ஆன் ஷரீஃபில் வலா ரதிபின் வலா யாபிசின் இல்லா ஃபீ கிதாபின் முபீன். சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் குர்ஆனில் இல்லாத எதுவுமே இல்லை. அப்ப இங்க பாருங்க, ஒரு வீட்டினுடைய கதவை எப்படி தட்டணுங்கிறதையும் சொல்லி தர்றான் அல்லாஹ். மட்டுமல்ல, ஒரு மனிதன் மீது அவதூற பரப்பாதீங்கப்பாங்கிறான் அல்லாஹ். சொல்றது என்னன்னா, நான் தொழுகையை மட்டும் நீங்க தொழுகை என்னை அழகுபடுத்தினா மட்டும் போதாது, ஜக்காத்து கொடுத்து ஏழை மக்கள் மனதை குளிர வைத்து என்னை சந்தோஷப்படுத்தினால் மட்டும் போதாது, ஒரு மனிதர் குறித்து தவறான தகவலை பரப்பாதே, தவறான செய்தியை சொல்லாதே, ஒரு மனிதனுடைய புகழுக்கு களங்கம் கற்பிக்காதே என்றெல்லாம் அல்லாஹ் குர்ஆனிலே பேசிவிட்டு என்ன தெரியுமா சொல்றான்? இப்படி அவதூறுகள் பரப்புவது, இப்படி வதந்தியை பரப்புவது என்ன தெரியுமா? இது மறுமையில் தண்டனைக்குரிய குற்றம். ولا تقف ما ليس لك به علم إن السمع والبصر والفؤاد كل أولئك كان عنه مسؤولا. அல்லாஹ் எதை சொல்லுகிறான்? எதை பற்றி உனக்கு ஞானம் இல்லையோ, ஒரு தகவல் உன்னிடத்தில் வருகிறது, அதை பற்றி உனக்கு எதுவும் தெரியாது, அதனுடைய ஆழ அகலத்தை நீ அறிந்து பார்த்தவன் அல்ல, ஆராய்ந்து பார்த்தவன் அல்ல. ஒரு தகவல் வருது அப்படின்ன உடனே அது உனக்கு எந்த ஒரு அறிவும் அதில் இல்லை, உடனே அதை பரப்புவாயா? உடனே அதற்கு அதை பிறருக்கு சொல்லிவிடுவாயா?
அல்லாஹ் சொல்றான், வலா தக்ஃபு மா லைஸ லக பிஹி இல்ம், எதை பற்றி உனக்கு சரியான இல்மு இல்லையோ அறிவில்லையோ அதை நீ பரப்பாதே. இன்ன ஸமா வல் பஸர வல் ஃபுஆத, நிச்சயமாக உன்னுடைய செவியும் உன்னுடைய பார்வையும் உன்னுடைய இதயமும் மறுமை நீதிமன்றத்தில் விசாரணை செய்யப்படும். துனியாவில் உள்ள நீதிமன்றங்களில் ஆயிரம் ஓட்டைகள் இருக்கிறது. அதன் மூலமாக நாம் தப்பித்து வெளியே வந்துவிடலாம் இலகுவாக. ஆனால் மறுமையில் அல்லாஹ் ஒரு நீதிமன்றத்தை அமைப்பான். அங்கு ஒரு தீர்ப்பாயம் இருக்கிறது. அந்த நீதிமன்றத்தில் நீ விசாரணை செய்யப்படுவாய் என்றால் நீ உன்னுடைய வாய் மட்டும் பதில் சொல்லாதுப்பா, உன்னுடைய செவி என்னிடத்துல பேசும், உன்னுடைய காலும் பேசும், உன்னுடைய பார்வையும் பேசும், உன்னுடைய உடலை மூடிக்கொண்டிருக்கிறது அல்லவா தோல், அதுவும் என்னிடத்தில் பேசும் என்று அல்லாஹ் சொல்றான். துனியாவில் உள்ள நீதிமன்றங்களில் நீ பேப்பர் பேப்பராக கொண்டு வந்து கொண்டு வந்து சாட்சியை சமர்ப்பிக்கணும், அல்லது மனித மனித உருவத்திலே சாட்சிகளை கொண்டு வர வேண்டும். இதுக்கெல்லாம் பொய் சாட்சி சொல்ல பல பேர் இருக்கிறான். இப்படி பொய் சாட்சி சொல்றது பெரிய ஆபத்து. நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம், நம்முடைய குடும்பம் அழிந்து போவதற்கு அது காரணமாகிவிடும். அல்லாஹ் பாதுகாப்பானாக. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, பிறருடைய மானம் மரியாதையை சீர்குலைத்திட வேண்டும் என்ற எண்ணத்தில் யார் ஒரு பைய பொய்யான தகவலை வதந்தியை பரப்புவாரோ மறுமை நீதிமன்றத்தில் அவர் பிடிக்கப்படுவார் என்று அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லிவிட்டு இன்னொரு ஆயத்தில் சொல்றான், இன்னல்லதீன யுஹிப்பூன அன் தஷியஅல் ஃபாஹிஷத்து ஃபில்லதீன ஆமனூ லஹும் அஸாபுன் அலீம். ஈமான் கொண்ட மக்களிடையே மானக்கேடுகள் பரவ வேண்டும் என்று எவர்கள் விரும்புகிறார்களோ இம்மையிலும் மறுமையிலும் வேதனை உண்டு. இந்த உலகத்தில் அவருக்கு வேதனை உண்டு, மறு உலக நீதிமன்றத்திலும் அவருக்கு வேதனை உண்டு என்று அல்லாஹு தஆலா திருமறையில் சொல்லிவிட்டு, கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, யாரை பற்றி யாரை பற்றி அவதூறுகளும் வதந்திகளும் பரப்பப்படுகிறதோ அந்த மனிதர் எவ்வளவு தூரம் மனதளவில் வேதனைப்படு வேதனைப்படுவார் தெரியுமா? என்னை பற்றியா இப்படி ஒரு தகவல், என்னை பற்றியா இப்படி ஒரு தகவல் வருகிறது? வேதனைப்படுவாரா படமாட்டாரா? எவ்வளவு தூரம் வேதனைப்படுவார்? கண்ணியத்திற்குரிய நல்லோர்களை ஞானவான்கள் சொல்றாங்க, நீ அவனை பத்தி தப்பா சொல்லிட்டு நீ பாட்டு ஜாலியா போயிடலாம் நினைக்கிறியா? இல்ல, அந்த மனிதருடைய மனம் வேதனைப்பட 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 உனக்கு வேறு வழியில் அல்லாஹ் வேதனையை கொடுத்து கொண்டே இருப்பான். நீ தொடுகிற காரியம் எதுவுமே விளங்காது. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களை, மறுமையில் தண்டனை என்பது உண்டு, அது வேறு விஷயம். அதனுடைய பிரதிபலனாக உலகத்தில் என்ன நடக்கும் தெரியுமா? நீ யாரை பற்றி அவதூறாக பரப்பினாயோ, தகவலை சொன்னாயோ, அந்த மனுஷன் வேதனைப்பட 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 அதுல எத்தனை பேர் சம்பந்தப்பட்டானோ அவர்களுடைய எந்த காரியமும் உருப்படாது. அவர் வேறு வழியில் அல்லாவினால் வேதனை செய்யப்பட்டுக் கொண்டிருப்பார். இது போன்று எந்த ஒரு மார்க்கமும் துல்லியமாக இந்த விஷயத்தை ஆழ ஆய்வு செய்து சொல்லியதே இல்லை, அல்லாவை தவிர, குர்ஆனை தவிர, ஹதீஸை தவிர.
மற்ற மதங்களில் இதெல்லாம் நுணுக்கமான முறையில் சொல்லப்படாது. சும்மா ஏதோ பிறரை அடித்து சாப்பிடுவதை கூட பிற மதங்கள் ஆதரித்தாலும் ஆதரிக்கலாம், அது நமக்கு தெரியாது. ஆனால் இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நயா பைசாவாக இருந்தாலும் சரி, பிறருக்குரியதை நீ அபகரித்து சாப்பிடாதே, சாப்பிட்டால் உன்னுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படாது. எந்த விதத்திலும் சரி பிறருடைய உரிமையில் கை வைப்பதை இஸ்லாம், அது ஒரு பைசாவாக இருந்தாலும் சரி, ஒரு கோடியாக இருந்தாலும் சரி, தலையிடுவதை விரும்பவே இல்லை நல்லோர்கள். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்திலும் கூட இவ்வாறான வதந்திகளும் அவதூறுகளும் பரப்பப்படுகிறது என்றால் நாம் எல்லாம் ஏமாத்திரம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரியாதையை, அவர்களுடைய புகழை, அவர்களுடைய உயர்வை கெடுப்பதற்காக அவர்களுடைய அவர்கள் குடும்ப ரீதியாக அவதூறு பரப்பப்பட்டது. அல்லாஹ் குர்ஆன்ல பேசுறான், சூரத்து நூர்ல. அன்னை ஆயிஷத்து சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது மனைவியரில் ஒருவர், பிரியமான மனைவி பெருமானாருக்கு. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது ஒரு அவதூறு, மோசமான அவதூறு. என்ன அவதூறு? விபச்சார குற்றம். மோசமான அவதூறு பரப்பப்படுகிறது. அது மதீனா நகர் முழுவதும் ஒரு மாபெரும் வதந்தியாக உருவெடுத்து பரவி கொண்டிருக்கிறது. யாரை பார்த்தாலும் அதைத்தான் பேசுகிறார்கள். யாரை பார்த்தாலும் அதான் பேசுகிறார்கள். யாரிடத்தில் போனாலும் சரி, என்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இப்படியாமே இப்படியாமே என்று மதீனா நகர் முழுவதும் அந்த வதந்தி காட்டு தீயாக பரவுகிறது. இதை பரப்பியவர்கள் யார் தெரியுமா? முஸ்லிம்கள் அல்ல. முஸ்லிம் இந்த காரியத்தை செய்ய மாட்டான். முஸ்லிம் வேடத்தில் இருக்கும் முனாஃபிக் செய்திருக்கிறார். குர்ஆன் அல்லாஹ் சொல்லித் தர்றான். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல முனாஃபிக்குகள் இருந்தாங்க. எப்படி தெரியுமா இருந்தாங்க? அவங்களும் தொப்பி வச்சிருந்தாங்க, பெரிய ஆடை உடுத்தி இருந்தாங்க. முஸ்லிமுக்கும் முனாஃபிக்கும் வித்தியாசத்தை சொல்ல முடியாது. இன்னும் சொல்றதா இருந்தா முஸ்லிம் அந்த நேரத்தில் உள்ள முஸ்லிமுக்கும் முஸ்லிம் அல்லாதவருக்கும் ஆடை விஷயத்தில் வித்தியாசமே இல்லை. இவங்களும் தொப்பி போடுவாங்க, அவங்களும் தொப்பி போடுவாங்க. இன்றும் கூட யூத மத ஆலிம்களை நீங்கள் பார்க்கலாம். இங்க நம்ம தமிழ்நாட்டில் இல்லை. யூத மத உலமாக்களை நீங்கள் பார்த்தால் அவங்க பெரிய பெரிய அங்கவஸ்திரம்லாம் போட்டிருப்பாங்க. பெரிய ஆலிம்சா நினைச்சு நம்ம முசாஃபா செய்ய போவோம், அந்த மாதிரி இருப்பாங்க தோற்றத்தில். கண்ணியத்திற்குரிய நல்லோர்கள், இங்கு பாருங்கள், நான் சொல்ல வருவது இவ்வாறான அவதூறு பரப்பியதில் முழு காரணம் யார் என்றால் மதீனாவில் வாழுகிற முனாஃபிக். முனாஃபிக்னா யாருங்க அப்படின்னா உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுபவர். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேச ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல நிறைய பேர் இருந்தாங்க.
பெருமானாரிடம் வருவார்கள், வந்து நாங்கள் உங்களை ரசூலாக ஏற்றுக்கொள்ளுகிறோம், நீங்கள் சொல்லுகிற அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளுகிறோம், குர்ஆனை ஏற்றுக்கொள்ளுகிறோம் என்று பெருமானாருக்கு முன்னால் புகழ்ந்து பேசுவார்கள். அல்லாஹ் தஆலா சூரத்துல் முனாஃபிகூன் ஒரு அத்தியாயமே இறக்கி அவர்களுடைய வண்டவாளங்களை எல்லாம் பெருமானாருக்கு சொல்லிக் கொடுத்து தண்டவாளத்தில் ஏற்றி விட்டான். இப்படிலாம் வருவானுவோ, யார ரசூலா நீங்க கவனமா இருங்க, நீங்க தான் ரசூல்னு சொல்லுவான், உங்களை நம்புறேன்னு சொல்லுவான், உங்களை புகழ்வான், நம்பாதீர்கள் அவனை. நான் சொல்லுகிறேன் நீங்கள் அல்லாஹ்வின் ரசூல், அவன் என்ன சொல்றது உங்களை அல்லாஹ்வுடைய ரசூல்னு சொல்லி. சூரத்துல் முனாஃபிகீனுடைய ஆரம்ப வசனங்கள் இதை பேசுகிறது. இப்படியான முனாஃபிக்குகள் அந்த நேரத்தில் இருந்தனர். பெருமானாரினுடைய புகழுக்கு எந்த வகையில் எந்த வகையில் களங்கம் கற்பிக்கலாம் என்று இவங்க என்ன செய்வானுங்கன்னு சொன்னா, ஸ்கிரீன்ல வரமாட்டான், நேருக்கு நேராக வந்து எதையுமே சொல்ல மாட்டான். இவனுக்கு வேலை என்னன்னு சொன்னா, இந்த இந்த துரு துருன்னு சில பேர் வருவாங்க தெரியுமா, அவங்கள்ட்ட ஏதாவது போய் நல்ல கீயை கொடுத்து விட்டு ஓரமா ஒதுங்கின்னு அப்படியே ஒளிஞ்சிருந்து வேலையை வேடிக்கை பார்க்கறது ஜன்னல் வழியா. இந்த மாதிரி வேலையை தான் செய்வானே தவிர ஒரு நேருக்கு நேராக வந்து நின்று ஒரு ஒன்றை சமாளிப்பது, ஒன்றை பேசுவது என்ற அப்படி பேசுகிற திராணியற்ற கோழைகளாகத்தான் இருப்பார்கள். மற்றவங்களை நல்ல கீ கொடுத்து ஏவி விட்டுட்டு கையை கட்டிருந்து வேடிக்கை பார்ப்பான். நடந்து முடிந்த பிரச்சனைக்கெல்லாம் அவன் தான் காரணமாக இருப்பான். அப்படி செஞ்சுட்டு என்ன தெரியுமா செய்வான், வேற ஆள் தலையில தூக்கி வச்சுட்டு போய்கிட்டே இருப்பான். இதான் முனாஃபிக்கின் வேலை. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களை, இங்கு சொல்ல வருவது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது காலத்தில் இப்படிப்பட்டவர்கள் இருந்தனர். இஸ்லாமியத்தையும் பெருமானாருக்கும் பெருமானாருடைய புகழுக்கும் களங்கம் கற்பிக்கக்கூடிய விஷயத்திலே முனாஃபிக்குகள் எடுத்துக்கொண்ட ஆயுதம் அவதூறுகளும் வதந்தியும் தான். வரலாற்று விற்பனர்கள் குறிப்பிடுகிறார்கள், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது அவதூறு பரப்பப்படுகிறது. மதீனா நகர் முழுவதிலும் மனதளவில் பாதிக்கப்பட்டு நொந்து நூலாய் இருக்கிறாங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த அளவுக்கு கவலைப்பட்டார்கள், என் மனைவி மீது இப்படி ஒரு அவதூறா. பெருமானாரால் நம்ப, அதாவது நம்பவும் முடியல, நம்பாம இருக்கவும் முடியல அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தனர். அலி ரலியல்லாஹு அன்ஹு ஓப்பனாவே சொன்னாங்க, அந்த பெண்மணியை தலாக் செய்துவிட்டு வேற பெண்ணை திருமணம் செய்யுங்க யார சொல்லலாம். இதனால அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கடைசி வரைக்கும் பேசாம இருந்தாங்க. என உண்மையை ஆய்வு செய்யாமல் பெருமானாரின் மருமகன் என்று சொல்லப்படுகிற ஒரு வகையில் பெருமானாருக்கு சகோதரர் என்ற ஒரு உறவில் வருகிற அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளவு உயர்த்தி சொன்னாங்க. அந்த உயர்வு இருக்கிறது, அதுல மாற்றுக்கிறது மறுபரிசீலனை இல்லை. ஆயிஷா அம்மாவுக்கு அந்த அளவுக்கு வருத்தம், அதனால கடைசி வரைக்கும் பேசல. என் மீது பரப்பப்படுகிற அவதூறை இவர் உண்மைப்படுத்தி பேசுகிறாரே.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கடைசி காலத்துல பள்ளிவாசலை அவங்களால நடந்து வர முடியல, உடல்ல கொஞ்சம் வியாதி, ஜுரம் அதிகமாச்சு. இருந்தாலும் பள்ளிவாசல் போய் தான் தொழுவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபழ்ல் பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தோள்ல ஒரு கை போட்டிருப்பாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு ஆனா அலி ரலியல்லாஹு அன்ஹு தோள்ல கை போட்டு கொண்டு கால்கள் உரசும் நிலையில் பள்ளிவாசலுக்கு போவாங்க. இந்த ஹதீஸை சொல்லக்கூடிய ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒருவரின் பெயரை வெளிப்படுத்தி சொல்லுவார்கள், அலி ரலியல்லாஹு அன்ஹு பெயரை சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீது மன வருத்தம் இருந்தது, கடைசி வரைக்கும் இருந்துச்சு, கடைசி வரைக்கும் இருந்தது. இங்க நான் சொல்ல வருவது, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மனதளவில் பாதிக்கப்பட்டார்கள், பெருமானாரும் மனதளவில் பாதிக்கப்பட்டிருந்தனர். அல்லாஹ்விடமிருந்து கூட எந்த ஒரு தகவலும் வரவில்லை, எந்த ஒரு வகையும் வரல. ஒரு மாத காலம் வரைக்கும் அல்லாஹ்விடமிருந்து எந்த பதிலும் வரல. ஒரு மாதத்திற்கு பிறகுதான் அல்லாஹ் தஆலா உண்மையை சொல்லுவதற்கு அவனை தவிர வேறு யாரால் முடியும்? அல்லாஹ் சூரத்து நூர்ல ஒரு பத்து வசனங்களை அனல் பறக்க அருளினான். அந்த பத்து வசனங்களும் ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்களது மேன்மை குறித்து பேசுகிற வசனங்கள். சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது அவதூறு பரப்பப்பட்டிருக்கிறது, அந்த பெண் உத்தமி என்ற ரீதியில் அல்லாஹு தாலா பத்து வசனங்களில் பேசினான். அதில் ஒரு வசனத்தில் அல்லாஹு தாலா இப்படி அழுத்தமாக சொல்லுவான். அது இந்த சமூக மக்களுக்கு ஒரு பாடம். என்ன எந்த விஷயம் வந்தாலும் அப்படி பரப்பி விட்டுறோம் இல்லையா? அல்லாஹ் சொல்றான், இது தலக்கவுனஹு பி அல்சினத்திக்கும் வ தகூலூன பி அஃவாஹிக்கும் மா லைஸ ஃபீ குலூபிக்கும் மா லைஸ லகும் பிஹி இல்ம் வ தஹ்சபூனஹு ஹய்யினா வ ஹுவ இன்தல்லாஹி அலீம். அல்லாஹ் சொல்றது என்ன தெரியுமா? உங்களுக்கு அறிவில்லாத ஒன்றை குறித்து, உங்களுக்கு அறிவில்லாத ஒன்றை குறித்து உங்களது நாவுகளால் நீங்கள் சொல்லித் திரிகிறீர்கள். ஒன் பை ஒன்னா அப்படின்ற விஷயம் பரவுது. இன்னும் அவ்வாறான அவதூறு பரப்புவதை லேசாகவும் நீங்கள் கருதுகிறீர்கள். ஆனால் அல்லாஹ்விடத்தில் மிக பயங்கரமானது அந்த அவதூறு, மிக பயங்கரமான ஒரு குற்றம். மட்டுமல்ல, அவதூறான இட்டுக்கட்டுகளை நாம் செவியுறுகிற பொழுது என்ன சொல்லணும் அப்படிங்கிறதையும் அல்லாஹ் சொல்லித்தரான். ஒரு ஆளை பற்றி சொல்லப்படுது, ஒரு சமூகத்தை பற்றி சொல்லப்படுகிறது என்று சொன்னால், ஆனால் அதை பேசுறதுக்கு நம்மள நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒரு ஆள் ஒரு அவதூறு ஒரு பொய்யை சொல்றார் அப்படின்னா, அப்புறம் சொல்லுங்க, இவர் ஆர்வமா கேட்க கேட்க அவர் ஆர்வமா பல பொய்யை கலந்து சொல்லுவார். இவர் ஆர்வமா கேட்க கேட்க என்ன செய்வார்னு சொன்னா, நம்ம பேச்ச கேட்கிறாங்கன்னு சொல்லி அவர் பல பொய்யை கலந்து அவர் சொல்லிக்கிட்டு இருப்பார். அவன் சொல்றதே பொய், பொய்யிலும் பொய்யாக இருக்கும். அது அப்படியே பத்திரமா வந்து வீட்டில் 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 உள்ள தாய்மார்கள் சொல்லுவாங்க. தாய்மார்கள் என்ன செய்வாங்கன்னா அதுக்கு கூட ஒரு ஜோடனை பண்ணி பக்கத்து வீட்டில் சொல்லுவாங்க. இப்படியே பரவும். இந்த குற்றமெல்லாம் யாருக்குன்னு சொன்னா யாரு வந்து சொல்லிட்டு போனாலும் அவனுக்கு தான் ஏற்படும். எல்லா முசீபத்தும் அவன் தலையில போய் விடியும். இங்க பாருங்க, அல்லாஹ் தஆலா சொன்ன ஒரு அவதூறு உன்னிடத்தில் சொல்லப்படுகிறது என்றால், வலௌலா இது சமிஅத்துமூஹு குல்தும் மா யகூனு லனா அன் நதகல்லம பிஹாதா புஹ்தானுன் அஸீம். நீங்கள் இதை செவியுறுகிற பொழுது செவியுறுகிற பொழுது இதை பற்றி பேசிட நமக்கு தகுதி இல்லை, அப்படிதான் பொருள் செய்யணும். இதை பற்றி பேசிட நமக்கு தகுதி இல்லை. இறைவன் தூயவன் என்று சொல்லி அதிலிருந்து ஒதுங்கிக் கொள்ளக்கூடாதா? இதை நீங்க ரசனையா நின்று கேட்டுக்கிட்டு நிக்கிறீங்களா? இதெல்லாம் யாரை பத்தி சொல்லப்படுகிறது? நீ முதல்ல அதை யோசிச்சு பார்த்தியா? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் யார்? பெருமானாரின் மனைவி. இந்த உலகத்திற்கு அருளாக அல்லாஹ் அனுப்பினான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்களது மனைவியின் மீது ஒரு அவதூறு சொல்லப்படுகிறது என்றால் அதை உண்மையான கோணத்தில் நின்று நீ கேட்டுக்கொண்டிருப்பாயா? இதெல்லாம் நம்பலாமா? இதை பத்தி பேசுறதுக்கு நமக்கு தகுதி இல்லைன்னு சொல்லி நீ ஒதுங்க வேண்டாமா? எந்த அவதூறுகள் நம்மிடத்தில் வந்தாலும் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற ஒரு பாடத்தை அல்லாஹ் சொல்லித் தருகிறான். இந்த வதந்திகளை ஏன் பரப்பக்கூடாது என்று இஸ்லாம் சொல்லுகிறது தெரியுமா? ஒரு சமூகத்தை பற்றி வதந்தி பரவுகிறது என்றால் அது மனிதனை பலவீனப்படுத்தி விடுமா? அது மனிதனை பலவீனப்படுத்திவிடும். உதாரணமாக உஹது யுத்தம், உஹது யுத்தம் நடந்துச்சு. அந்த உஹது யுத்தத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி உஹது யுத்தத்தை மூரமாக முஸ்லிம்கள் நடத்தி கொண்டிருந்தார்கள். உஹது யுத்தத்துல ரொம்ப ஈடுபாட்டோட சஹாபா பெருமக்கள் அந்த உஹது உஹது யுத்தத்தில் பணி செய்து கொண்டிருக்கும் பொழுது அங்கு முனாஃபிகீன்களில் ஒருவன் பரப்புகிறான் ஒரு தகவலை. என்ன வதந்தி தெரியுமா? பெருமானார் வஃபாத் ஆயிட்டாங்கன்னு சொல்லி சுறுசுறுப்பா இயங்கிக்கிட்டு இருந்தாங்க தெரியுமா சஹாபா பெருமக்கள். அவர்களது செவிகளில் இந்த தகவல் விழுந்த உடனேயே அப்படியே டவுன் ஆயிட்டாங்க, எல்லாம் பலவீனம் ஆயிட்டாங்க. இதை பயன்படுத்தி கொண்டு எதிரிகள் முஸ்லிம்களை தாக்க ஆரம்பித்தனர். இதனாலும் அவர்களுக்கு வெற்றி கிடைத்தது. எழுபது முஸ்லிம்கள் கொல்லப்பட்டார்கள். எழுபது பேர் சாதாரணமானவங்க அல்ல, இஸ்லாத்தினுடைய தூண்கள் என்று சொல்ல வேண்டும் சஹாபா பெருமக்கள். எழுபது சஹாபாக்கள், பெரும்பெரும் சஹாபாக்கள் கொல்லப்பட்டார்கள். அப்ப சொல்ல வருவது, மனித மனிதனுடைய மனிதனை பலவீனப்படுத்துகிறது இந்த வதந்தி என்று சொல்லப்படுவது. இந்த கொரோனா காலத்தை கொஞ்சம் நினைச்சு பார்க்கணும். கொரோனா காலத்தை மற்றவர்கள் மறந்தாலும் இஸ்லாமிய பெருமக்கள் மறக்க முடியாது அல்லவா? கொரோனா பரவியதற்கு காரணமே முஸ்லிம்கள் தான் என்றல்லவா இட்டு கட்டினார்கள். மத்திய அரசாங்கமும் விடாது சொல்லிக் கொண்டிருந்தது, மாநில சர்க்காரும் அதை தொடர்படியாக சொல்லிக் கொண்டிருந்தது. முஸ்லிம்கள் தான் இதை பரப்பினார்கள். அதுவும் குறிப்பா தப்லீக் ஜமாத்தினுடைய தலைமை பீடம் நிசாமுத்தீனில் இருக்கிறது. அங்குதான் வெளிநாட்டுக்காரர்கள் நிறைய பேர் வர்றாங்க, போறாங்க, சாப்பிட்றாங்க, இருக்கிறாங்க. அவர்கள் தான் வெளிநாடுகளில் இருந்து கொரோனாவை கொண்டு வந்தவர்கள், இந்த முஸ்லிம்கள் தான் கொண்டு வந்தார்கள் என்று இஸ்லாமிய சமூகத்தில் உள்ள ஒரு ஒரு ஜமாத்தை நோக்கி, ஒரு கூட்டத்தை நோக்கி அவர்களுடைய அந்த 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 பிரச்சாரம் என்பது முடுக்கிவிடப்பட்டது. இதனால் என்னாச்சு? முஸ்லிம்கள் அனைவருமே மனதளவில் பாதிக்கப்பட்டார்கள். யாரெல்லாம் அந்த தப்லீக் ஜமாத்தினுடைய மீட்டிங்ல போய் கலந்துகிட்டாங்களோ அவர்களை எல்லாம் இந்தியாவில் தேடி தேடி பிடித்து, எப்படி துஷ்ட மிருகங்களை தேடி பிடிப்பார்களோ அதுபோன்று வீட்டுக்குள் நுழைந்து பிடித்து பிடித்து ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் படுக்க வச்சுட்டான்.
இந்த யூபியில் நட ஆட்சி செய்து கொண்டிருக்கிறாரே ஒரு முதல்வர், அவர் மனிதருக்கு முதல்வர் அல்ல, மாட்டுக்கு முதல்வர். அவர் என்ன தெரியுமா செஞ்சார் அந்த நேரத்தில்? முஸ்லிம்கள் தப்லீக் ஜமாத்தோடு யாரு தொடர்பு வைத்திருக்கிறார்களோ, அந்த ஜமாத்துல யாரு போயிட்டு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற தகவலை சொன்னா அவங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் பரிசு கொடுக்கப்படும் அறிவிப்பு செஞ்சார். அல்ல ஆட்சி இல்லாமல் ஆக்குவானாக. பத்தாயிரம் ரூபாய் பரிசு கொடுக்கப்படும் சொன்னான். முஸ்லிம் முஸ்லிம்கள் என்று சொன்னாலே ஒரு மாதிரியாக பார்க்கக்கூடிய மக்கள் வேறு விதமாக பார்க்க ஆரம்பித்தார்கள். முஸ்லிம்கள் மீது வெறுப்பு ஏற்பட்டது, முஸ்லிம்களை விட்டு சற்று தூரமானார்கள். இதனால் இஸ்லாமிய சமூகம் ஒட்டுமொத்தமாக பாதிக்கப்பட்டது பாதிக்கப்பட்டது. சில பல நல்லுள்ளங்களின் காரணமாக, அவர்களது உண்மை பிரச்சாரத்தின் காரணமாக பிறகு அந்த மக்கள் எல்லாம் புரிய ஆரம்பித்தார்கள் என்பதையும் தாண்டி, ஏன்னா அரசாங்கம் சொல்றது தானே கேட்பாங்க, மேல உள்ள அரசாங்கம் முஸ்லிம்கள்னு சொல்லுது, இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாடு சர்க்கார் கூட அவங்க ஒவ்வொரு முறை பிரஸ் மீட் நிகழ்ச்சியில் என்ன சொல்றாங்க, சுகாதார சுகாதாரத்துறை அதிகாரி ஒரு பெண்மணி இருந்தாங்க, தப்லீக் ஜமாத்தால் பரப்பப்பட்ட கொரோனா, தப்லீக் ஜமாத்தால் பரப்பப்பட்ட, அதாவது முஸ்லிம்களால் பரப்பப்பட்ட கொரோனா என்றுதான் அந்த பெண்மணி அறிவிப்பு செய்து கொண்டே இருந்தார். இப்போ அட்ரஸ் இல்லை, எங்கன்னு தெரியல. அது பின்னால் அல்லாஹ் பெரிய ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி வச்சிருக்கிறான், அதான் எல்லாருக்கும் தெரியாது. நான் சொல்ல வந்தது கண்ணியத்திற்குரிய நல்லோர்களை, இப்படி தேவையில்லா வதந்திகள் பரவுவதற்கு யாரெல்லாம் காரணமாக இருக்கிறார்களோ அல்லாஹு தாலா வதந்தி பரப்பியவரினுடைய மனம் நோக நோக வதந்தி பரவுவதற்கு காரணமாக இருந்தவருக்கு அல்லாஹ் வேறு விதமாக இன்னல்களை கொடுப்பான். அந்த சுகாதாரத்துறை அதிகாரி உதாரணத்துக்கு சொல்றேன், இப்படி சொல்லி சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பிறகு என்னாச்சு தெரியுமா? அதை இந்த நேரத்தில் சொன்னா நேரம் பத்தாது எனக்கு, அந்த மாதிரி ஆகி போச்சு. அல்லாஹ் ஒரு பக்கம் பிடிச்சிட்டான். பிறகு உச்ச நீதிமன்றம் தலையிட்டு ஒரு சமூகத்தின் மீது இப்படியெல்லாம் அபாண்டம் சுமத்தக்கூடாது என்று சொன்னதற்கு பிறகுதான் சற்று அமைதியானதை பார்க்கிறோம். நான் சொல்ல வருவது, இப்படியான வதந்திகள் என்பது அது தனி மனித தனி மனிதன் சம்பந்தமாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு குழு ஒரு குழு சம்பந்தமாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு பெரிய ஜமாத்து சம்பந்தமாக, ஒரு நாடு சம்பந்தமாக இருந்தாலும் சரி, இது போன்றுள்ள வதந்திகளை பரப்புவதை இஸ்லாம் ஒருபோதும் விரும்பவில்லை. அது மனிதனை பலவீனப்படுத்தி விடுகிறது என்பதிலே இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. எனவே இது போன்றுள்ள அசிங்கங்களிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.